சமீபத்தில் ஒரு பெரிய சம்பவம் அதிர்வலையை உருவாக்கி இருக்கு. ஒரு பெண் sandhya என்கின்ற பெண் பார்த்தீங்கன்னா 50 ஆண்களை வந்து ஏமாற்றிருக்காங்க. 15 பேரை வந்து திருமணம் பண்ணி ஏமாற்றிருக்காங்க. இந்த விடயத்தோட பின்னணியை சொல்லுங்க சார்.
மேட்ரிமோனியலில் பதிவு செய்து திருமணம் முடிந்த பிறகு கணவருடைய சொத்துக்களை, கணவரோட இருக்கக்கூடிய வங்கி கணக்குகளை சுருட்டுவதில் மட்டுமே குறியாக இருக்கக்கூடிய இந்த பெண்கள். ஒரு குடும்ப பெண் தன்னை ஏமாற்றுவாளா இந்த சந்தேகம் வராது. கல்யாணம் நடந்து முடிந்த கதை மேட்ரிமோனியல் நடத்துகிறவர்களுக்கு தெரியும், நிர்வாகிக்கிறவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் இவர்கள் அவர்களுக்கு கிடைக்கிற 10,000 ரூபாய்க்காக யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றுகிற ஒரு வசதியை இந்த மேட்ரிமோனியிலே பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், நிறைய பேருக்கு நீண்ட திருமணமே ஆகாது. ரெண்டாவது மனைவி இழந்தவர்கள் இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க. இவர்கள் தான் இவர்களுடைய டார்கெட்.
கல்யாணம் ஆகாமல் ஏங்கி இருக்க பசங்களுக்கு டக்குன்னு போயிடுறாங்க.
இவங்க
ம்
அவங்க குடும்பமே ஒத்துக்கிறாங்க. இப்போ சதீஷ் நிலைமை எப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க சொன்னோன்னையோ சரி கோயிலே தாலி கட்டி, தாலி கட்டினா ஒத்துக்குவாங்கல்ல, இது 40வது தாலின்னு உனக்கு தெரியாது.
ம் இந்த விவகாரத்தில் டிஎஸ்பி முதல் அரசியல்வாதி வரை ஏமாந்துருக்காங்க. ஒரு போலீஸ் அதிகாரி ஏமாந்திருப்பது எப்படி சார்? Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு பெரிய சம்பவம் அதிர்வலையை உருவாக்கி இருக்கு. ஒரு பெண் sandhya என்கின்ற பெண் பார்த்தீங்கன்னா 50 ஆண்களை வந்து ஏமாற்றிருக்காங்க. 15 பேரை வந்து திருமணம் பண்ணி ஏமாற்றிருக்காங்க. இந்த விடயத்தோட பின்னணியை சொல்லுங்க சார்.
இல்லை, sandhyaவை போல் நிறைய பெண்கள் திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு இதே போல் ஒரு பெண் தான் மேட்ரிமோனியலில் பதிவு செய்து திருமணம் முடிந்த பிறகு கணவருடைய சொத்துக்களை, கணவரோட இருக்கக்கூடிய வங்கி கணக்குகளை சுருட்டுவதில் மட்டுமே குறியாக இருக்கக்கூடிய இந்த பெண்கள். இவர்களுக்கு ஒரு குடும்ப பெண் தன்னை ஏமாற்றுவாளா இந்த சந்தேகம் வராது. நிறைய சொத்துக்கள் இருந்தால் இந்த சொத்துக்கள் எல்லாம் முடிந்தவரை தன்னுடைய பெயருக்கு மாற்றுவதற்கு முயற்சி செய்த கதையும் உண்டு. அப்போது sandhya மீது நிறைய வழக்கு நிலுவையில் இருக்குது என்கின்ற செய்தி காவல்துறைக்கு போனால் தான் தெரியுது. மேட்ரிமோனியிலேயே தெரியும். மேட்ரிமோனியிலேயே இந்த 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 பெண்ணுக்கு நிறைய திருமணம் நடந்துருச்சு, இந்த மேட்ரிமோனியலுக்கு 10,000 ரூபா டொனேஷன், ஒரு கல்யாணம் முடிஞ்சால் டொனேஷன் 10,000 ரூபா. இப்படி ஒரு திருச்சியில் இதே போல் ஒரு 15 திருமணம் நடத்தி வைத்ததுக்கு அந்த மேட்ரிமோனியல் தான் காரணம். கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த பெண்ணுடைய வரலாறு தெரிஞ்சுதுன்னா மேட்ரிமோனியல் பதிவு பண்ணக்கூடாது. இப்போ இந்த மேட்ரிமோனியல் இந்த sandhya Tamilselvi அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கு இந்த மேட்ரிமோனியல் sandhyaவுக்கு தமிழ்ச்செல்விக்குமான தொடர்பு ஒரு கல்யாணத்துக்கு 10,000 ரூபா.
கல்யாணம் நடந்து முடிந்த கதை மேட்ரிமோனியல் நடத்துகிறவர்களுக்கு தெரியும், நிர்வாகிக்கிறவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவர்களுக்கு கிடைக்கிற 10,000 ரூபாய்க்காக யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றுகிற ஒரு வசதியை இந்த மேட்ரிமோனியிலே பண்ணி கொடுக்குறாங்க. இதுதான் ஆண்கள் இதில் ஏமாறுறது. நிறைய பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், நிறைய பேருக்கு நீண்ட திருமணமே ஆகாது. ரெண்டாவது மனைவி இழந்தவர்கள் இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க. இவர்கள் தான் இவர்களுடைய டார்கெட். இப்படி தன்னுடைய குடும்பத்துக்கு வயதானவரை ஒத்துக்கொள்ள மாட்டாங்க, சொத்து இல்லாதவரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால் நான் மட்டும் வந்துடுறேன். இது எப்படி டெவலப் ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஃபேஸ்புக்கில் டெவலப் ஆகும். ஃபேஸ்புக் ஐடியில் யார் ஏமாறுவார்கள் என்பது சந்தியாவுக்கு தெரியும். இது போன்ற பல சந்தியாக்கள் தமிழ்நாட்டில் பல புகார்கள். கல்யாண ஆண்கள் கல்யாண மன்ன, பெண்கள் கல்யாண மன்னி, இப்படி பல காவல் நிலையத்தில் பல புகார் இருக்குது. அப்போது இது போன்ற மேட்ரிமோனியலில் செவ்வாய் தோஷம் உள்ள ஆண்கள் செவ்வாய் தோஷம் உள்ள பெண்களை தேடுவாங்கன்னு மேட்ரிமோனியில் போட்டிருந்தால் தனக்கு செவ்வாய் தோஷம்தான். அப்போது பெண் எளிதாக கிடச்சாச்சு. உடனே சம்பந்தம் பேசினா போலி அப்பா அம்மா, போலி உறவினர்கள் எல்லாம் எங்கிட்ட கல்யாணம் பண்ணுறதுக்கு பணம் இல்லை, வசதி இல்லை, நீங்கள் தான் எல்லா செலவும் போட்டுக்கணும், வேண்டாம் கோயிலில் வச்சு சிம்பிளாக தாலி கட்டிக்கலாம். அப்போது இப்படி சொல்லுகிற குடும்பம் மிக ஈஸியாக இந்த திருமணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. இதற்கு முன்பே மணமகனுக்கு ஏதாவது வசதி இருக்கா, வாய்ப்பு இருக்கா, நிலம் இருக்கா, வீடு இருக்கா, இது யார் இந்த மாதிரி இந்த பெண்கள் வலையில் விழுகிறதுன்னு கேட்டிங்கன்னா, வேலை வெட்டி இல்லாதவர்கள். ஆனால் குடும்பம் கொஞ்சம் வசதியாக இருக்கும். எப்படியா மகனுக்கு கல்யாணம் ஆனால் சரி, இப்போ
ம். சிங்கிளாவே சுத்திட்டு இருக்க பசங்களுக்கு. ம்.
இதை முதல்ல மேட்ரிமோனியில் வந்து அவன் தெரிஞ்சுக்குவாங்க.
ம்.
தொலைபேசி எண் இருக்குது, நீ ஒரு ஆள் அனுப்புனா அது ஊரில் சொல்லிடுவான்.
ம்.
இப்போது ஒரு போலி சாமியார் ஒருத்தன் வர்றான்னா அதுக்கு முன்பே என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அந்த போலி சாமியார் அந்த வழியாக வருவதற்கு முன்பே ஒரு 25 பேரை வாடகைக்கு பிடிச்சி அனுப்பிச்சிருவான். இந்த சாமியார் ஜோசியம் பார்த்தோம், உள்ளது உள்ளதுபடி சொல்லிட்டாரு.
ம்.
அதை பார்த்த பிறகு தான் என் பிள்ளை கல்யாணம் ஆச்சு, அதை பார்த்த பிறகு தான் என் பையனுக்கு நோய் நல்லா போச்சுன்னு பிரச்சாரம் பண்ணிகிட்டே ரோட்டில் போவாங்க. பின்னாடி பார்த்தா அந்த சாமியார் வருவார். அப்போ சாமியார் வந்தால் ஊர் ஜனங்கள்லாம் போய் திரண்டு போய் அவர்கிட்ட அருள் வாக்கு கேட்பாங்க, அவர் வசூல் பண்ணிக்குவார். இதெல்லாம் ஒரு டாக்டிஸ். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியர் ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு சூட்கேஸில், பெரிய சூட்கேஸ், ஒரு 20 ஜோடி செருப்பு எப்போவுமே வச்சுருப்பார்.
ம்.
20 ஜோடி செருப்பு எங்கே விட்டுருவார்? அந்த அவர் பெரிய பெரிய லாட்ஜில் தான் தங்குவார்.
ம்.
ஜோசியம் பார்க்குற போர்டெல்லாம் கட்டுவார். 20 ஜோடி செருப்பை அந்த ரூம் வாசலில் விட்டுருவார். பார்த்தா என்ன நினைப்பாங்க? 20 பேர் உள்ளே இருக்காதான் தெரியும். பெரிய சூட் ரூம் தான் போடுவார். இந்த பக்கம் 5 பேர், அந்த பக்கம் 5 பேர், 10 பேர்.
ம்.
இப்படி இந்த போலி ஜோசியர், போலி சாமியார், போலி மணமகள், இவர்களுடைய இலக்கு வசதி படைத்த வேலை வெட்டி இல்லாத இளைஞர்கள் தான்.
ம். இது தொடர்ந்து நடந்துட்டு தான் வருது.
அது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்குது.
ம்.
நீங்கள் இவங்க விசாரிக்கிறது இல்லை.
ம்.
அவசரப்படுத்தினா உடனே இவங்க
கல்யாணம் ஆகாம ஏங்கி இருக்க பசங்களுக்கு டக்குன்னு போயிடுறாங்க. ம்.
அவங்க குடும்பமே ஒத்துக்கிறாங்க. இப்போ சதீஷ் நிலைமை எப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்கன்னு சொன்னோடனையும் சரி கோயிலே தாலி கட்டி, தாலி கட்டினா ஒத்துக்குவாங்கல்ல. இது 40வது தாலின்னு அவனுக்கு தெரியாது.
ம். <laughs> ஓகே.
இது 40வது தாலி. அவளுக்கு தாலிங்கிறது ஏதோ கடையில் போய் போண்டா சாப்பிட்ற மாதிரி.
ம்.
அப்போ இவன் என்ன நினைக்கிறான்? ஒரு நம்பிக்கை, ஒரு பெண்ணை தாலி கட்டிட்டா கடைசி வரைக்கும் அவள் தாலியை கழட்ட மாட்டா.
ம்.
இது தாலியை கழட்டி இப்போ பையில போட்டுக்கிற பொம்பளை தெரியாது.
ம்.
அப்போது சதீஷை பொறுத்தவரை சந்தியாவிட்ட ஏமாந்ததை போல பல சதீஷ்கள் ஏமாந்துருக்கான்.
ஓகே சரி.
இதை
இவன் எப்படி கண்டுபிடிச்சான் ஆக்சுவலி? இந்த சதீஷ் என்பவர் எப்படி கண்டுபிடிச்சாப்புல இந்த பெண் வந்து இது போல நிறைய பேர் திருமணம் பண்ணியிருக்காங்கன்றத?
இல்லை எப்படி கண்டுபிடிச்சான்னா, மேட்ரிமோனியலுக்கு போனால் வரன் வேணும்னு படம் அப்படியே இருக்கும்.
ம். ம்.
வரன் இப்போ சந்தியாவுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அதை எடுத்துடணுமா இல்லையா?
ம். ம்.
ஆனால் அந்த படம் நிரந்தரமாக இருக்கும். எதுக்கு? இங்கே சண்டை போட்டுட்டு போயிட்டு அடுத்த மாப்பிள்ளை பிடிக்கிறதுக்கு.
ம்.
அப்போ அவனுக்கு சந்தேகம் வருது.
ம்.
பல பேருக்கு சந்தேகம் அப்படி தான் வருது.
ம்.
சந்தேகம் நீங்கள் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி பார்த்தா மணமகன் தேவை. இங்கே கல்யாணம் பண்ணி 3 மாதம் குடும்பம் நடத்திட்டு இருப்பாள். ஆனால் அவளுக்கு தகவல் தெரியும், அவள் போட்டிருப்பாள்.
ம்.
இருந்தாலும் இப்போ ஏதாவது மீன் சிக்குதா அப்படின்னு பார்க்குறது. இப்போ இந்த சதீஷை பொறுத்த வரைக்கும் ஆதார் கார்டுக்கு போயிருக்கான். ஆதார் கார்டு முதலே பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ம்.
நீங்கள் இந்த விவரமான இந்த கல்யாண மன்னிகள் ஆதார் கார்டெல்லாம் பதிவு பண்ணுறதில்ல, ரேஷன் கார்டெல்லாம் சேர்த்துறதே இல்லை.
ம். ம்.
இதை தான் அவசரப்பட்டு செஞ்சுட்டான்.
ம்.
இது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, பெண்ணுடைய வீடு எப்படி இருந்தால் கண்டே பிடிச்சிருவான். நீங்கள் அட்ரஸ் சொல்லினா கூட நீங்கள் தவிர்க்க முடியாமல் கூட்டிகிட்டு போயிடுவான். கூட்டிகிட்டு போனால் அக்கம் பக்கம் இருக்கும், பேச மாட்டாங்க, திருட்டு மொழியாக முழிப்பாங்க, எவனையும் ஏமாற்றி கொண்டு விட்டாளேன்னு. நீங்கள் கிராமம் எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்கு பாரு. அவ்வளோ கிராமத்தை விட்டு விரட்டி விட்டுறணும். அந்த ஊரை விட்டு கிராமத்தை விட்டியே விரட்டி விடணும். அந்த கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சந்தேகத்தோடு பார்ப்பாங்க. அப்போ அவனை அந்த பொண்ணு தனியாக வர விட மாட்டான்.
நம்ம 2 நாள் ஊரை விட்டு போயிடலாம், எங்கள் வீட்டில் இருந்துட்டு வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஊருக்கு போயிடலாம், முடிஞ்ச வரைக்கும் சுருட்டிட்டு இங்கே வந்து பார்த்தா இந்த வீட்டில் இருக்க மாட்டான், வாடகை வீடு காலி பண்ணிட்டு போயிடுவான்.
ம்
இப்படித்தான் நிறையா இந்த மேட்ரிமோனியலில் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பேர் மோசடி செய்து ஏமாற்றுகிற பெண்கள் பாதி பேர். நீங்கள் இப்போ நிறையா இப்போ ஃபேஸ்புக்கில் ஊனமுற்ற பெண்கள், அது படம் தெரியாது, நீங்கள் லவ் கிவ்னு பார்த்தா அது பாவம் ஹேண்டிகேப்டாக இருக்கும், அப்புறம் விட்டுட்டு ஓடிடுவான். இப்படி ஆண்களை பொறுத்தவரை ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறையா இதே போல் ஆண்கள் இருக்காங்க, பெண்களை ஏமாற்றி நிறைய திருமணம் பண்ணுறது. இது என்ன காரணம் கேட்டிங்கன்னா விழிப்புணர்வு இல்லை, ஆண்கள் டீம் இல்லை, பெண்கள் டீம் இல்லை. இப்போ வசதி படைச்சவங்க என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, ஒரு பொண்ணு பார்க்குறாங்க, மேட்ரிமோனியில் பார்க்குறாங்கன்னா அந்த மேட்ரிமோனியல் டீட்டெயில்ஸ் எடுத்து ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சியில் கொடுத்துட்றாங்க.
ம்
அவன் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துடுறான். இந்த குடும்பம் எப்படி, அப்பா எப்படி, அம்மா எப்படி, எங்கே படிச்சது எல்லாத்தையும் கொடுத்துட்றான். இப்போ ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சியை எதுக்கு பயன்படுத்தப்படுது? பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு, மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறதுக்கு தான். இதுதான் இப்போ இருக்கிற ட்ரெண்டு. இப்போ இந்த சந்தியா சதீஷ் கேஸெல்லாம் இவர்களாகவே விழுந்துறது, விட்டில் பூச்சிகள் விளக்கில் விழுகிற மாதிரி தான். இது ஏமாற்றப்பட்டு கொண்டே தான் இருக்கும், ஏமாந்துட்டே தான் இருப்பாங்க. இதுக்கு வேறு மாற்று வழியே இல்லை.
இந்த விவகாரத்தில் டிஎஸ்பி முதல் அரசியல்வாதி வரை ஏமாந்துருக்காங்க. ஒரு போலீஸ் அதிகாரி ஏமாந்திருப்பது எப்படி சார்?
இல்லை, போலீஸ் அதிகாரின்னா அவர் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி.
ம் ம்
அவர் என்ன பண்ணுவார்? நான் ரிட்டையர் ஆகிட்டேன், 58, 59, 60 வயசாச்சு, மனைவியை தாரம் இழந்தவர், எனக்கு என்னை சமைச்சு போட்டு என்னை பார்த்து கொள்ள ஒரு ஆள் வேணும். இந்த அம்மா உடனே அப்ளிகேஷன் போட்டுரும். போன பிறகு அவர் என்ன பண்ணுவார்? சரி இப்படியே இருந்துட்டு போகுது, நம்ம கூட ஒரு 10 வருஷம் 15 வருஷ காலம் சமைச்சு கிமைச்சு போட்டு ஒரு சர்வெண்டாக இருக்குன்னு பார்த்தா அது கிடைச்சது பூரா சுட்டிட்டு கிளம்பிடும். இதை ஓய்வு பெற்ற டிஎஸ்பி தான். பணியில் இருக்க டிஎஸ்பி பார்த்தா 10 பறந்தே போயிடும், பறவை பஞ்சாக பறந்துடும், இவன் கொன்னே வருவான். ஓய்வு பெற்றவர், தள்ளாத காலத்தில் மனைவி இழந்தவர், குடும்பம் பூரா வேறு வேறு பக்கம் இருக்கும், படித்து வெளிநாடுகள் இருப்பாங்க. அப்போ ஓய்வு பெற்ற டிஎஸ்பி தான். பணியில் இருக்கிற டிஎஸ்பியாக கண்டிப்பாக இருக்காது. இது போன்ற விஷயங்கள் நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. காரணம் கேட்டிங்கன்னா, பெண்ணுடைய குடும்பம், சுற்றம், சூழம், அவர்களுடைய சொந்த பந்தம் இதெல்லாம் விசாரிக்கிறதே இல்லை. அவசர அவசரமாக செய்வதனுடைய விளைவு தான் இது போன்ற முரண்பாடுகள். நீங்கள் கல்யாணமாகி 3 நாளில் நகை பணம் கிணம் வீட்டில் இருக்கிற பீரோவில் இருக்கிறதெல்லாம் சுட்டிட்டு ஓடி போனதெல்லாம் நிறைய இருக்குது.
இந்த பெண் இந்த முடிவு எடுப்பதற்கு காரணம் என்ன? இது போல நம்ம ஏமாற்றணும் ஏன் டிசிஷன் எடுக்கிறாங்க அவங்க?
இல்லை, அவங்களுக்கு இந்த ரவுடி கதை தான்.
ம்
ஒரு வழக்கு ஒன்று, அது போலீஸ்கார காசு வாங்கிட்டு விட்டுருவான். அப்போ இது ஒரு சாதாரண விஷயமா போயிடுது. காவல்துறை தான் குற்றவாளிகள், காவல்துறை தாங்க. காவல்துறை என்ன பண்ணுறான்?
ம்
மாட்டுச்சா எவ்வளோ திருடுதான், ஒரு லட்சம் திருடுதான், சரி 50,000 கொடு கிளம்பிப்போ. அவங்க புகார் கொடுக்க வந்தானா, ஏன் நீ போய் மாட்டிட்டு மானத்துக்கு எடுத்து போயா, கட்ட பஞ்சாயத்து எங்கே?
போலீஸ் ஸ்டேஷன்லேயே.
போலீஸ் ஸ்டேஷன்லேயே. அப்போ அவங்களுக்கு எப்போ மாட்டினாலும் சரி பாதி காசை கொடுத்தா தப்பிச்சுக்கலாம். ரவுடி அப்படி தான் நினைக்கிறான், கல்யாண மன்னன் அப்படி தான் நினைக்கிறான், கல்யாண மண்ணி அப்படி தான் நினைக்கிறாங்க. எல்லா சமூக விரோதியும் காவல்துறையால் தான் வளர்க்கப்படுகிறார்கள். காவல்துறை அப்படியே ரிமாண்ட் பண்ணிட்டா எல்லா பேப்பர்லேயும் வந்துடும், ஏமாற்றவே முடியாது. அப்படி அப்படி காவல்துறை பண்ணுறதே இல்லை. இன்றைக்கி ஒரு கேஸ் கிடைச்சா 50,000 ரூபா கிடச்சிருச்சுப்பா, இன்றைக்கி ஒரு கேஸ் கிடைச்சா 1 லட்ச ரூபா கிடச்சிருச்சு. இப்படி தான் டெய்லி சம்பளம். நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டருடைய சொத்து மதிப்பு எடுத்து பாருங்கள், பல கோடிகளில் வீடு, பல கோடிகளில் ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கோடி ரூபாயோடு ரிட்டையர் ஆகிறார். ஒரு டிஎஸ்பி 100 கோடியோடு ரிட்டையர் ஆகிறார். ஒரு டிசி 300 கோடியோடு ரிட்டையர்ட் ஆகிறார். இதுதான் அப்போது குற்றங்கள் உருவாகிற இடமே இது காவல்துறை தான். கல்யாண மன்னனாகட்டும் கல்யாண மன்னியாகட்டும் எல்லாருமே காவல்துறையால் தண்டிக்கப்படுவதில்லை. காவல்துறை கொண்டு நீதிமன்றத்துக்கு கொடுத்தா தான் நீதிமன்றம் ஒரு 5 வருஷம் போடும். நீதிமன்றத்துக்கு போவதே இல்லை. எல்லாம் காவல் நிலையத்தோட காசை வாங்கிட்டு கட்ட பஞ்சாயத்து முடிச்சுட்டு நீ பாதி நிலையை வாங்கி கொடு, நான் பாதி வாங்கி கொடு, அங்கேயே முடிச்சுட்டு அங்கேயே அப்படியே போயிடலாம். இதனால தான் இவர்களுக்கு இது பற்றி ஒரு பெரிய சீரியஸாக இந்த பெண்கள் எடுத்துக்கொள்வதில்லை.
உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.